திருச்சிற்றம்பலம். நடராஜர் பத்து. மண்ணாதி பூதமொடு விண்ணாதி அண்டம் நீ மறை நான்கும் அடிமுடியும் நீ மதியும் நீ ரவியும் நீ புனலும் நீ அனலும் நீ மண்டலம் இரண்டேழும் நீ பெண்ணும் நீ ஆணும் நீ பல்லுயிர்க்குயிரும் நீ பிறவும் நீ ஒருவன் நீயே. வேதாதி வேதம் நீ பாதாதி கேசம் நீ பெற்றதா தந்தை நீயே. நண்ணுதற்பொருளும் நீ இருளும் நீ ஒளியும் நீ நாதனாய் வந்தவனும் நீ நவில்கின்ற கிரகங்கள் ஒன்பதும் நீ இந்த நானிலம் தந்தவனும் நீ. எண்ணறிய ஜீவகோடிகள் ஈன்ற அப்பனே என் குறைகள் யார் குறைப்பேன். ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராசனே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராசனே. தில்லைவாழ் நடராசனே. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.